டாய் டேய் டேய் விடுங்கடா. சார் யாரு? மிஸ்டர் மின்னல் கண்ணா. அன்னைக்கு நீ என்ன சொன்ன? மின்னலை பிடிக்க முடியாதா? மின்னலை பிடிக்கிறது மட்டும் இல்ல, புடிச்சு பொட்டிக்குள்ளேயே வைக்க முடியும். அங்க பார். முட்டாள், மூணு உலகத்தில் நடக்கிறது எனக்கு தெரியும்டா. தூங்குறதுக்காக ஏதோ கொஞ்ச நேரம் நான் கண்ணை மூடுனேன், அதுக்குள்ள நீ ஒரு சின்ன நாடகமே நடத்திட்டியே. எதிரிங்க இப்ப கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிட்டாங்க, அதனால எதை தின்னா பித்தந்தளின்னு கொஞ்சம் குழப்பமா இருந்துட்டேன். நீ ஜெயிச்சிட்டதாவே நினைச்சிட்டியா? கருப்பு சட்டை போட்ட தாதாதான் காக்கி சட்டை போட்ட இந்த ஈரோடு சிவகிரிங்கிறது எனக்கும் தெரியும். கமிஷனர் சாகும்போது நீ யாரு, உன் சரித்திரம் என்னங்கிறத சொன்னையே, அது இந்த ஜிடி காதுக்கும் கேட்டுருச்சு. அதுவும் நல்லதுக்குத்தான். உன் தாய் பாசத்தை நாய்க்குண்டுல வச்சிருக்கேன், முடிஞ்சா காப்பாத்திக்க.
அம்மா,
நல்ல தம்பி.
தம்பி இல்லைம்மா, உன் புள்ளம்மா, உன் புள்ள.
எல்லாம் எனக்கு தெரியும். அம்மாவை நான் பாத்துக்கிறேன். சேசிங்.
இவர் தான் ராயபுரம் ராம்போ. சண்டைக்காகவே ஜெயில இருந்து பெயில்ல வந்திருக்கிறாரு. கும்பிட்டு வணங்கிய பெரிய ஆளானவரு. அதான் மரியாதையை மடார்னு காட்டிட்டாரு. இவருக்கு ஏழு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் சிஷ்யங்க உண்டு. அதுவும் உங்களை மாதிரி பொம்பளை சிஷ்யங்க நிறைய உண்டு. தொழில ரொம்ப கரெக்டா இருப்பாரு. அங்க பாருடி.
ஏய், அவனை இறக்கி விடுங்க.
யாரது?
என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல
யார் நீ?
பரட்ட, உன்னை புரட்டி எடுக்க போற பதினாறு வயது நில பரட்ட. இந்த ஒரு அடி சொல்லிருக்குமே தாதா நானா நீயான்னு.
நீ என்ன பேட்டைக்கு புதுசா?
புதுசா இருந்தாலும் பூந்துட்டா புயலா மாறிடுவேன். அதுக்கப்புறம் கையை காணோம், காதை காணோம், காலை காணோம் சொல்லக்கூடாது. சம்மதம் தான் எந்திரி.
<laughs>
ஜிடி நான் முதலையே சொன்னேன், அமைதியா வந்தா மரியாதையா கொண்டு போற, ஆர்ப்பாட்டம் செஞ்சா. ஐயோ, என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க? என்ன விட்டுடுக்கு நான் போயிடுறேன், என்ன விட்டுடுக்கு நான் போயிடுறேன். ஐயோ மாட்டிக்கிட்டேன். ஐயோ யோ, இதுல அடிச்சு ஆள் செத்து போடுவாயா? அதுக்கப்புறம் உன்னை உள்ள கொண்டு போய் வச்சுடுவாங்க.
சாக மாட்டேன், கால் தான் ஓடியும்.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ, இந்த அடி அடிக்கிறீங்க. ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ, தப்பா எங்க தொட்டுட்டேனா? மன்னிச்சிருங்க. இந்த அடி அடிக்கிறாங்க. ஐயோ ஐயோ.
டயர்ட் ஆயிட்டியா? பிரின்ஸ் சாப்பிட்றியா கண்ணா?
ம், நேரம் பாத்தீங்களா? நீங்க கொடுத்து நாங்க சாப்பிடணும்.
ம், இன்னும் உனக்கு திமிரு அடங்கலையா? ஜேடிபி நம்ம சீட்டாடி எப்படி?
சின்ன பாப்பா சிரிச்சது போதும். கோபத்திலேயே அழகா இருக்கிற உன் முகம் சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்கும்னு பார்க்கத்தான் இவ்வளவு நேரம் வாங்கி கட்டிக்கிட்டேன். சிரிச்சா நீ இன்னும் அழகா இருக்க பாப்பா. பத்து பைசா கடன் வாங்கினாலும் பை நல்லா பைசல் பண்றதா நம்முடைய பழக்கம். நாம வாங்கின நாமளே எப்போ வச்சுக்க மாட்டோம், திருப்பி கொடுத்துரும். ஒன்னு ரெண்டு மூணு.
சீட்டா. ம்,
ஜீன்ஸ் போட்டா சிட்டுங்களோட விளையாடலாம், சிங்கத்தோட விளையாடலாமா?
மிஸ்டர் மெட்ராஸ், நீயாவது.
படிக்கிறது உன் தொழில் என்ன, அடிக்கிறது என் தொழில். அவன் அவன் தொழில் அவன் ஒழுங்கா பண்ணணும். நீ இப்ப என்ன பண்ற?
அண்ணே நம்மள விட்டுருங்க அண்ணே.
ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ மிஸ்டர் மெட்ராஸ், மிஸ்டர் மெட்ராஸ் ஆயிட்டியே.
ஐயோ என்ன மாட்டி விட்டுட்டீங்களாமா?
ஐயோ என்ன விட்டுடுங்க.
அம்மா ஐஸ்கிரீம் அப்பா தட்டினாலே ஷாக் அடிக்குதப்பா.
அம்மா
இது எப்படி இருக்கு?
யாராவது காப்பாத்துங்களேன்.
ஒண்ணு
சில்லறைக்கு ஆசைப்பட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டேனே.
மிஸ்டர் ஹெல்ப். என்னது?
ஐயோ காப்பாத்துங்களேன்.
ஒருத்தரும் ஆம்பளை கிடையாது.
ஐயோ யாராவது காப்பாத்துங்களேன்.
நீ சும்மா இரு. உன்னை நம்பினேன் பாரு.
அம்மா ஐயோ அம்மா யாராவது காப்பாத்துங்களேன் பிளீஸ்.
மிஸ்டர் மெட்ராஸ்
யாரா சார் நீங்களாவது காப்பாத்துங்க சார் பிளீஸ்.
சார், கொலை சார், கொலை கொலை.
ஐயோ
Wait wait,
சார் சீக்கிரம் சார்.
நீங்களாவது காப்பாத்துங்க சார்.
ஐயோ
இரும்மா, டென்ஷன் ஆகாத, நான் காப்பாத்துறேன்.
சும்மா இருயா, ஒரு ஆம்பளை கடிச்சிருக்கா.
தலை துண்டிக்கப்படும் தாதா. ஐயோ, நான் புள்ள குட்டிக்காரமா, என்ன விடு, நான் வர்றேன்.
வேடிக்கை பாக்குறியா?
சார் காப்பாத்துங்க சார்.
யோ, தில் இல்லாத உனக்கு எதுக்கு மூஞ்சில முடி?
ஐயோ யாராவது காப்பாத்துங்க.
டேய் சோடா புட்டி, எவ்வளவு நேரம் தான் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்ப?
ஐயோ யாராவது காப்பாத்துங்க.
வரலடு போடா.
ஐயோ ஆமா.